உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
திருமண தடைக்கு என்ன காரணம்? அதுக்கு நீங்க சொல்ற வித்தியாசமான பரிகாரம் என்ன?
ஒரு குடும்பத்தில் கும்பத்தில் கிரகம் இருந்தாலும் தாமத திருமணம். அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான நபர்கள் உண்டு. இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்ப வீடு. சூரியனும் சனியும் சேர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல உட்காந்துருக்காங்க. அஞ்சு குடை நட்சத்திரத்துல திருவாரூர்ல தியாகராஜர் சன்னதியில பஞ்ச வாத்தியம்னு ஒரு வாத்தியம் இருக்கு. நம்மளுடைய பிரார்த்தனை வந்து காற்று மூலமாக, இசை மூலமாக, தோல் இசை கருவியில வாசிப்பாங்க. அது வாசிக்கும் பொழுது இறைவன் செவிமடுத்து கேட்பார். அந்த நேரத்துக்கு பிரார்த்தனை செய்யுங்க. ஒன்று சனிக்கிழமை அல்லது சண்டே.
இப்ப வந்து வாராகி அம்மனை வந்து உங்களோட கிளைண்ட் யாராவது வழிபட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருக்கா?
அது வாராகி எங்கே போய் பிடிக்கணும், அதுக்கான ராசியே இருக்கு. வராகிக்கான ராசி இருக்கு. சும்மா எல்லா ராசிக்கும் அதை பயன்படுத்த முடியாது. மகர வீடாக இருந்தால் மட்டும்தான் வராகியை பயன்படுத்தணும். மகரம் பன்றி தொழுவோம். வராகியினுடைய அவதாரம் என்ன?
பன்றி.
பன்றி முகம். வராகிட்ட சண்டை செஞ்செல்லாம் யாரும் ஜெயிக்க முடியாது.
ஆனா இப்ப நிறைய பெண்கள் அவங்களோட வீட்லயே வந்து வாராகிய வந்து வழிபடுறாங்க இல்லையா?
வழிபாடு செய்யலாம். விக்கிரக வழிபாடு செய்யறதா இருந்தால் நாம ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நம்ம ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும். நெய்வேத்தியம் பண்ணணும். டெய்லி ஒரு நாள் பட்டினி போடக்கூடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷோக்கு கெஸ்டா வந்திருக்கவர் astrologer Kovai Vijay Pandit sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சொல்லுங்கம்மா.
சார், நிறைய பேர் கேட்கிற ஒரு காமனான கொஸ்டின் தான், திருமண தடைக்கு என்ன காரணம்? அதுக்கு நீங்க சொல்ற வித்தியாசமான பரிகாரம் என்ன சார்?
திருமண தடைக்கு காரணம்னு எடுத்தால் நிறையா இருக்குது.
ம்.
பொதுவாக பத்தாம் பாவகம் வலுத்து, ஏழாம் இடம் கெட்டு போய் பத்தாம் பாவகம் வலுத்து வலுத்து இருந்துச்சுன்னா சாமியார் பாவகம் வேலை செஞ்சிடும்.
ம்.
கும்பத்தில் கிரகம் இருந்தாலும், ஒரு குடும்பத்தில் கும்பத்தில் கிரகம் இருந்தாலும் தாமத திருமணம். அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான நபர்கள் உண்டு. ஒரு ஜோதிடம், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை தேடுதல், ஆன்மீக யாத்திரை போகக்கூடிய நபர்கள், வீட்டில் பஞ்சாங்கம் வச்சுக்கிறது, நல்ல நாள் பார்க்குறது, இதெல்லாம் கும்பந்தான்.
ம்.
கும்பந்தான் சாமியார் வீடு.
ம்.
அதில் கிரகம் இருந்தாலும் அந்த பிரச்சனை உண்டு. பிறந்த நேரமும் சொல்லிடும் உங்களுக்கு கல்யாணம் இருக்குது இல்லைங்கிறத. ஒரு சிலருக்கு பிறந்த நேரம் சாமியாருக்கான விஷயங்கள் இயங்கும்.
ம்.
ஆனால் மற்றபடி பாவகங்கள்லாம் சப்போர்ட்டாக இருக்கும். இது எல்லாருக்கும் பொருந்தாது. ஒரு ரூட்டு எல்லாருக்கும் பொருந்தாது. இது காமனாக சொல்கிறது நம்ம. இது அனுபவத்தில் ஒரு ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்கணம்.
ம்.
இந்த சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது கும்ப வீடு.
ம்.
கும்பம் தான் ஜாமியார் பாவகம்னு சொல்லியாச்சு.
சரி.
சிம்மம் ஒன்று, கன்னி ரெண்டு, துலாம் மூணு, விருச்சிக நாலு, தனுசு ஆறு, தனுசு அஞ்சு, மகரம் ஆறு, கும்பம் ஏழு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேர்ந்து சனியும் சூரியனும் சேர்ந்து சனியும் சூரியனும் சேர்ந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காங்க. அஞ்சு கூடை நட்சத்திரத்தில். அஞ்சுக்கு ஹிந்தியில் பேர் என்ன?
பாஞ்ச்.
பாஞ்ச். சரி, இவங்க எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுட்டாங்க, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சுட்டாங்க.
ம்.
நான் ஒரே சொன்ன பரிகாரம் சார், நேராக கும்பகோணம் பக்கத்தில் திருவாரூர், திருவாரூரில் தியாகராஜர் சன்னதியில் பஞ்சவாத்தியம்னு ஒரு வாத்தியம் இருக்குது.
ம். ம். ஓ, இன்ஸ்ட்ருமெண்ட்.
பஞ்சவாத்தியம் அப்படின்னு ஒரு வாத்தியம் இருக்குது.
ம்.
ஒரு பெண்மணி தான் வாசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தகப்பனார் இறந்ததுக்கப்புறம் அது மெட்டல்லையே அதை வண்டியில் தள்ளிட்டு வருவாங்க.
ம்.
பயங்கரமான மெட்டலில் இருக்கும், பெரிய பிரம்மாண்டமான பானை மாதிரி இருக்கும்.
ம்.
அங்கங்கே அஞ்சு ஓட்டை இருக்கும், அதுக்கு மேலே லெதர் கட்டியிருப்பாங்க, அந்த தோல் சுற்றி இருக்கும்.
ம்.
பஞ்சவாத்தியம்.
ம்.
அந்த பஞ்சவாத்தியம் வாசிக்கிற நேரத்தில் இறைவனை பிரார்த்தனை செய்யுங்க.
ம்.
நடராஜர் தியாகராஜரை பார்த்து பிரார்த்தனை செய்யுங்க. சனிதான் தியாகத்துக்கான கிரகம், சூரியன் ராஜாவுக்கான கிரகம்.
ம். ம்.
சூரியன் ராஜாவுக்கான கிரகம், சனி தியாகத்துக்கான கிரகம். சனி சூரியன் தான் தியாகராஜன். சனி சூரியன் தான் தியாகராஜன்.
ம்.
அது கும்பகோணம்.
ம்.
அது திருவா உங்களுக்கு திருவாரூருக்கு பக்கத்தில் தான். கும்பகோணம் பக்கம்லாம் திருவாரூர் மாவட்டம் பக்கம். ஒரு காலத்தில் எல்லாம் தஞ்சை மாவட்டம் தான்.
ம்.
இன்றைக்கி தான் மாவட்டங்களை பிரிச்சுட்டோம்.
ம்.
ஒரு காலத்தில் தஞ்சை மாவட்டம், கும்பகோணம் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது. கும்பகோணத்துல பக்கம் தானே உங்களுக்கு திருவாரூர்.
ம்.
அப்போ சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் எப்போ பஞ்சவாத்தியம் வாசிக்கிறாங்களோ, ஏன்னா கும்பம் காற்று வீடு, கும்பம் காற்று வீடு.
ம். ம். ம்.
அப்போ நம்மளுடைய பிரார்த்தனை வந்து காற்று மூலமாக, இசை மூலமாக.
ம்.
கும்பம் குடம், கும்பம் குடம்.
ம். ம்.
அந்த பஞ்சவாத்திய கருவியை பார்த்தீங்கன்னா ஒரு குடம் மாதிரி பிரம்மாண்டமாக இருக்கும். அஞ்சு துவாரங்கள் இருக்கும் மெட்டலில், ஐம்பொன்னில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது அதில் அது அந்த தோல் இசை கருவியில் வாசிப்பாங்க.
ம். ம்.
அது வாசிக்கும் பொழுது இறைவன் செவிமடுத்து கேட்பார். அந்த நேரத்துக்கு பிரார்த்தனை செய்யுங்க. ஒன்று சனிக்கிழமை அல்லது சண்டே, ரெண்டு நாள் ஏதேனும் ஒரு நாள், அல்லது ரெண்டு நாள் இருந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் பண்ணிவிட்டு, இல்லை அன்னதானம் சாப்பிட்டுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க.
ம். ம். பட் எவ்ரி சாட்டர்டே சண்டே அந்த இது வாசிப்பாங்க.
டெய்லி வாசிப்பாங்க.
ஓ.
இவருக்கு வந்து அது சனியோட வீடாக இருக்கிறனால, அங்கே சூரியன் சம்மந்தப்பட்டதுனால, சூரியன் ஞாயிற்றுக்கு அதிபதி, சனி சனிக்கிழமைக்கு அதிபதி, அது காற்று வீடு, அது அது அதனால் அந்த அது வந்து அந்த நேரத்தில் போய் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி அந்த பஞ்சவாத்தியம் வாசிக்கும் பொழுது இவர் அதை கேட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்து அவருக்கு திருமணம்
ம். ம். <coughs> ம். ம். இந்த உண்மையிலேயே வித்தியாசமான ஒரு பரிகாரமா தான் இருக்கு.
பரிகாரம். இது சிலருக்கு நகராலாம் வாசிக்கிறதெல்லாம் கேட்டிருக்கேன்.
ம்.
நகரான்னு ஒன்று இருக்குது.
ஓ.
நகரா வாசிக்கிறதுலாம், நகரா வாசிக்கும் போது பிரார்த்தனை பண்ணுறது. இறைவனுக்கு இந்த பஞ்சவாத்தியம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது ரொம்ப, அது சிவபெருமானுக்கு அந்த பஞ்சவாத்தியம் கேட்டு அந்த அந்த நேரம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும்.
சூப்பர்.
அவர் ஆனந்த நிலையில் இருக்கிற நேரம் அது.
ம்.
இசையை கேட்டு ஆனந்த நிலை. ஒரு ஆள் டென்ஷனாக இருக்கும்போது காசு கேட்டால் கொடுப்பாங்களா?
கண்டிப்பா.
ஜாலியாக இருக்கும்போது காசு கேட்டால் கொடுப்பாங்களா சொல்லுங்கள்?
ஜாலியா இருக்கும்போது தான்.
அவர் சந்தோஷமாக இருக்கும்போது தானே கொடுப்பாங்க.
ஆமா.
சார் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடந்துருச்சு, ஏதோ அடியன் வந்திருக்கேன், ஏதாவது படியலங்கோ அப்படின்னு என்ன பண்ணுவாங்க?
ம். உடனே குடுத்துருவாங்க.
இந்த சந்தோஷமா ஜா இந்த பிள்ளை கல்யாணம் ஆச்சு, இந்தா போயிட்டு வா, செய்வாங்களா இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ அந்த பஞ்சவாத்தியம் வாசிக்கிறதும் நகரான் இசை, நகரா இசைன்னு ஒரு இசை இருக்குது, அது வாசிக்கும் பொழுதும் இறைவன் கேட்பார்.
ம். ம்.
இது நிறைய இருக்குது, இது மாதிரி நிறைய ஒவ்வொன்றும் புல்லாங்குழல்,
ம். ஒருவேளை கும்பகோணம் போயிட்டு டிராவல் பண்ணி அவ்வளவு தூரம் அந்த இசையை கேட்டு அந்த டைம்ல வழிபட முடியாதவங்களுக்கு வேற ஏதாவது வித்தியாசமான பரிகாரம் இருக்கா?
அதுக்கு நிறைய மெட்டலு அந்த மாதிரிலாம் இருக்குது.
சிம்பிள். ம்.
ஆனால் சில விஷயங்களுக்கு நம்ம போய்த்தான் ஆகணும், சில விஷயங்களுக்கு போய்த்தாகணும்.
ம்.
சென்னையில் இடம் வாங்கணும்னா திருநெல்வேலியில் இடம் பார்த்து எப்படி முடியும்? சென்னைக்கு வந்தால் தானே முடியும்.
ஆமா. ம்.
சென்னைக்கு வந்தால் தானே சாமி முடியும்.
ஆமா.
சென்னையே நீங்கள் வாங்க, இடம் ஆசைப்படுறது எங்கே? சென்னையில்.
சென்னையில
திருநெல்வேலியில் உட்காந்து நான் ஜூம் மீட்டிங்கில் இடம் பார்க்க முடியுமா?
முடியாது.
இங்கே நேரில் வந்து பார்த்தா தானே முடியும்.
ம்.
நேரில் இடம் எப்போ இருக்குது, சூழ்நிலை இருக்குன்னு பார்த்தா தானே முடியும்.
ஆ.
அது மாதிரி தான் சில இடங்களுக்கு நம்ம போய்தான் ஆகணும்.
ம்.
அது என்ன திருவையாறு திருவாரூர் ஒன்றும் பெரிய டிஸ்டன்ஸ் இல்லையே, மிகப்பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் கிடையாது சார்.
சரி. ம். சரி.
அங்கே போகும்பொழுது அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுது அவங்களுக்கு.
ஆ.
அந்த அது அது வந்து காற்று ராசி.
ம்.
அப்போ காற்று ராசி காற்று ராசியாக இருக்கிறனால, அது கும்பகோணமாக இருக்கிறனால, அது அஞ்சு குடையவனுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால, பூரட்டாதியாக இருக்கிறனால பஞ்சவாத்தியம்
ம். ம். ம்.
அது மெட்டலில் இருக்கும். அந்த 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 பஞ்சவாத்தியங்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த பெரிய வெயிட், அதை வண்டி மாதிரி தள்ளிட்டு வந்து வாசிப்பாங்க.
ம். ம்.
முதல்ல ஒரு ஐயா வாசிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய பெண்மணி, அவங்க வந்து ஆசிரியை. அவங்க இப்போ வாசிக்கிறவங்க ஒரு ஆசிரியை, அவங்க தலைமை ஆசிரியராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பள்ளிக்கூட ஆசிரியராக இருக்காங்க.
ஓஹோ. ம். ம்.
அவங்க அதை வாசிக்கிறாங்க. அந்த அவங்க தகப்பனாருக்கு அப்புறம் ஆள் இல்லையேன்னு அவங்க வாசிக்கிறாங்க, இறைப்பணி செய்கிறாங்க.
ம். ம். சார், அடுத்த கேள்வி. இப்ப வந்து வாராஹி அம்மனை வந்து உங்களோட கிளைண்ட் யாராவது வழிபட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்திருக்கா?
இன்னும் எனக்கே நடந்திருக்கு, எனக்கே நடந்திருக்கு, நிறையா பேருக்கு சொல்லியிருக்கிறேன்.
உங்களுக்கு என்ன நடந்திருக்கா சார்? அப்படியா?
அது எங்கே இருக்குங்கிற லாஜிக் இருக்குது.
ம்.
அது வராகி எங்கே போய் பிடிக்கணும், அதுக்கான ராசியே இருக்குது.
ஓ. ஓ.
வராகிக்கான ராசி இருக்குது.
ம்.
சும்மா எல்லா ராசிக்கும் அதை பயன்படுத்த முடியாது, எல்லாத்துக்கும் பயன்படுத்த முடியாது.
ம்.
மகர வீடாக இருந்தால் மட்டும்தான் வராகியை பயன்படுத்தணும். மகரம் பன்றி தொழுவோம்.
ம்.
வராகியினுடைய அவதாரம் என்ன?
பன்றி.
பன்றி முகம்.
ம்.
வராகிட்ட சண்டை செஞ்செல்லாம் யாரும் ஜெயிக்க முடியாது.
ஆ. பொதுவா ஏதாவது சண்டை சட்ட சிக்கலுக்கெல்லாம் தானே வராகி அம்மனை.
வராகிட்ட சண்டை செஞ்சு ஜெயிக்கிறா வராகி ரொம்ப டேஞ்சரான தெய்வம்.
ஆ.
ஆனால் நம்ம சரியான நபராக இருக்கணும்.
ம்.
ராஜராஜ சோழன் வந்து உலகம் முழுக்க ஒரு தெற்காசிய பிராந்தியத்தை உரண்டு எழுதிட்டு வந்துட்டாரு.
ம்.
தெற்காசிய பிராந்தியத்தை எல்லாம் யுத்தம் நடத்தி எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரா இல்லையா?
ம்.
அப்போ சோழனை பாதுகாக்கணும், சோழன் கெட்டிய கோயிலை பாதுகாக்கணும், சோழனையும் பாதுகாக்கணும், சோழன் சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலையும் பாதுகாக்கணும்.
ம். ஓ. ம்.
அப்போ கருவூர் தேவரால் பிரதிஷ்டை அந்த செய்யப்பட்ட வராகி தான் தஞ்சை பெரிய கோயிலில்.
ஓ.
இவங்க இங்கேருந்து படைகளோட கடலில் நாவாயின்னு சொல்லக்கூடிய ப அந்த அந்த காலத்தில் போர் கப்பற்படை வச்சிருந்தது உலகத்திலேயே நம்ம தமிழன் தான், ராஜராஜ சோழன் தான்.
ம்.
அப்போ இங்கேருந்து படைகளை நடத்தி அங்கே கடல் மார்க்கமாக கொண்டு போகும் பொழுது எதிராளியுடைய கண்களுக்கு இவங்க ஒரு ஒரு பத்து கப்பலில் போகிறது ஒரு நூறு இமேஜாக காட்டுமா வாராகி.
ம்.
வாராகி நூறு இமேஜ் காட்டுமா
ம். யார் ஆப்போனன்ட்டுக்கு?
அந்த அந்த எதிரா எதிர்த்தரப்புக்கு வராகியை பிரயோகம் பண்ணி மந்திர பிரயோகம் பண்ணி வராகியை வழிபாடு செஞ்சு அங்கே போகும் பொழுது எதிராளி கண்ணுக்கு பத்து பேர் நூறு பேராக தெரியுமா.
ம். ஆ. ம். ம். ம்.
மந்திரம் பொய்ன்னு சொல்கிறவங்க எனக்கு என்கிட்ட சொல்ல சொல்லுங்க, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
அப்படியா?
எங்கள் ஊரில் ஒருத்தர் குஸ்தி வாத்தியார் இருந்தார்.
ஆ. ம்.
குஸ்தி வாத்தியார் இருந்தார். அவர் குஸ்தி விளையாட்டு நடத்தும் பொழுது கன்னியா அந்த கன்னியாகுமரி அந்த கேரளா பார்டரை சேர்ந்த ஒருத்தர் இவருக்கு எதிராளியாக குஸ்தி வாத்தியா வந்து ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறாங்க குஸ்தி.
ம். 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 ம்.
அவருடைய முகம் வந்து இவருக்கு சிங்க முகம் மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ஓ.
அன்னைக்கு பீதியானது தான் அவரு, குஸ்தி வாத்தியாருமா அவரு.
ஓ.
அதுக்கப்புறம் அந்த அந்த குஸ்தி விளையாட்டெல்லாம் மறந்து சாதாரணமாக ஒரு காய் வேஷ்டியை பொட்டிக்கிட்டு சாமி வணக்கம் சாமி வணக்கம் சாமின்னுவார். அவ்வளோ பெரிய குஸ்தி வாத்தியார், அவ்வளோ ஒரு வர்மக்கலை கற்றுக்கொண்டவர். அந்த எதிராளிகிட்ட சண்டைக்கு போகும் பொழுது அவருடைய முகம் ஒரு சிங்கத்தை பார்த்த மாதிரி ஒரு இமேஜ் காட்டியிருக்காங்க. இது வந்து செவன்ட்டி டு எழு எண்பது காலகட்டங்கள். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், அவர் பெரிய குஸ்தி வாத்தியார், அவருக்கு மைண்டு பாதிச்சிருச்சு, எதிராளி வந்து முகம் சிங்கம் மாதிரி தெரிஞ்சிருக்கு.
ம். வாராகிய வழிபட்டதுனா.
வாராகி இல்லை, அவங்க என்ன பிரயோகம் பண்ணாங்கன்னு தெரியல, மந்திர பிரயோகம் பண்ணாங்க.
ஆ.
நான் அவரை பார்த்துருக்கேன்.
ஓ.
எனக்கு தெரிஞ்சு நைன்டி ஃபைவ் வரைக்கும் அவரை நான் பார்த்துருக்கேன், தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அவரை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
தொண்ணூ நைன் நைன் தொண்ணூறு டு அந்த தொண்ணூத்தஞ்சு காலம் வரைக்கும்.
ம்.
அந்த மாதிரி மந்திர வித்தைகள்லாம் இருக்குது. வராகி எல்லாரும் கட்டுப்படுத்த முடியாது. அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஒரு தெய்வம் வராகி. வராகியுடைய அவதாரம் சாதாரணம் கிடையாது.
ம்.
ஆனால் கட்டுப்படுத்திட்டாங்கன்னா வராகியை வச்சு எது வேணாலும் செய்யலாம்.
ஆனா இப்ப நிறைய பெண்கள் அவங்களோட வீட்லயே வந்து வாராகிய வந்து வழிபடுறாங்க இல்லையா?
வழிபாடு செய்யலாம். விக்கிரக வழிபாடு செய்கிறதா இருந்தால் நாம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், நாம் ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும், நம்ம ரொம்ப ஆச்சாரமாக இருக்கணும்.
ஆஹா. ம்.
நெய்வேத்தியம் பண்ணணும், டெய்லி ஒரு நாள் பட்டினி போடக்கூடாது.
ஆ.
வீட்டில் கோமாதா வச்சுருக்கிற மாதிரி, வீட்டில் ஒரு ஆள் இருக்கிற மாதிரின்னு வைங்களேன்.
ம். புரியுது.
வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போகிறோமா இல்லையா, போயிட்டு ரிட்டன் ஆயிரமா இல்லையா, இன்னொரு ஆள் பொறுப்பு வேலைக்காவது ஆள் போடுறோமா இல்லையா.
கண்டிப்பா. ம்.
அது வாராகி ரொம்ப டேஞ்சர்.
ஓ. இப்ப நம்ம போட்டோலாம் வச்சு கும்பிட்டா அந்த இதுக்குமே படைக்கலாமா?
வராகி அது வேற, அது வேற. ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம், தப்பு கிடையாது.
ஓ.
எந்த தெய்வத்தையும் ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
இந்த மாதிரி தலைவரி கோலமாக இருக்கக்கூடிய சாமியெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது.
ஆ.
காளிகாம்பாலே வச்சுருக்கேன், நான் கும்பிட்றேன்.
ஓ.
மூகாம்பிகை வச்சு கும்பிட்றேன்.
ம். ம்.
இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
அந்த வராகி அனுபவம் நிறையா இருக்குது. ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மகர ராசியில் வந்து அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சிம்ம லக்னம்.
ஆ. ம்.
சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடமே மகர வீடு.
ம்.
ஆறாம் இடம் கடன், நோய், எதிரி, வழக்கு, பிரச்சனை, ஒரு சொத்து சொத்து தகராறு.
ம். ம்.
அந்த சிம்ம லக்னத்துக்கு நாலு கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரம் அவிட்டம் அங்கே தான் இருக்குது.
ம்.
அவிட்ட நட்சத்திரத்தில் உட்காந்து ஒரு கிரகம் தசை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ நான் என்ன சொல்ல, தஞ்சை பெரிய கோயிலில் போய் வராகிக்கு வந்து கருணை கிழங்கு வாங்கி வச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு வராகி மந்திரம் டெய்லி பிரயோகம் பண்ணுங்க.
ம். ம்.
தினசரி நீங்கள் வேற யாரும் உங்களுக்கு பூஜை செஞ்சு கொடுக்கக்கூடாது.
ஓ.
நீங்களே வராகி மந்திரம் நீங்கள் டெய்லி சொல்லுங்கள்.
ம்.
எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வராகி மந்திரம் சொல்லுங்கள், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் மத்தியஸ்தம் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்குன்னு சில கோயில்கள்லாம் சொல்லி, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை காம்ப்ரமைஸ் ஆச்சு.
ம். ம்.
எனக்கே நிறையா பிரச்சனைகள் வரும்பொழுது நான் அங்கே வந்து எனக்கு மகரத்தில் உட்காந்த ராகு திசை நடக்கும் காலத்தில் மகரந்த பன்றி தொழுவம் வராகியினுடைய வீடு.
ஓ.
நான் அடிக்கடி வராகியை ச அம்மாவை போய் பிரார்த்தனை பண்ணி தான் ஒவ்வொரு நாள் பொழுதையும் கழித்தேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் வராகியை பிரார்த்தனை செஞ்சு தான் கழித்தேன்.
ம்.
ஒவ்வொரு காலகட்டங்களில் எந்தெந்த காலகட்டங்கள் எந்த தெய்வத்தை பிடிக்கணும்.
ம்.
சூழனி துர்க்கானா அதுக்கு ஒரு கிரக சேர்க்கை இருக்குது, வாராகினா அதுக்கு ஒரு கிரக சேர்க்கை இருக்குது.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று ஒவ்வொன்று.
ம்.
நான் இது வரைக்கும் எங்கேயும் வராகியை பற்றி நான் எங்கேயும் பேசலை, இப்போ தான் முத முதல்ல பேசுகிறேன்.
ம்.
வராகியை வந்து நிறைய யார் வேணாலும் பண்ணலாம், பிரார்த்தனை பண்ணலாம்.
ம்.
வராகி மேலே நவகண்ட யாகம் பண்ணவங்களா இருக்காங்க.
ஓ.
வராகியை பிரார்த்தனை செய்து உடம்பு அப்படி பாட்டு பாட்டாக பிரித்து காட்டினாலாம் இருக்குது.
ஆ.
இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்காங்க.
ம்.
கோவை பகுதியில் உடம்பை அப்படியே பிரித்து பாட்டு பாட்டாக பிரித்து வராகியை உபாசனம் பண்ணி உடம்பு அப்படியே நவகண்ட யாகம் பண்ணுறது பிரித்து பார்த்தவங்க இருக்காங்க.
ம். ம். அதெல்லாம் ஆதி காலத்துல தானே பண்ணிருப்பாங்க.
எனக்கு அவர் யாருன்னு தெரியும், பார்த்தவங்களா இருக்காங்க, வந்து மட்டும் சொல்லியிருக்காங்க.
ஓஹோ.
கோவையில் இருக்கார் ஒரு சாமி இருக்கார், ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு துறவி.
ம்.
துறவி இல்லை, அவர் குடும்ப குடும்ப வாழ்க்கையெல்லாம் உண்டு. இப்போ வந்து ஒரு ஆன்மீக ஒரு நல்ல உண்மையான ஒரு ஆன்மீக ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு வராகியினுடைய தீவிர பக்தர், உண்மையான மனிதர்.
ம். ம். ம்.
வராகி நாளைக்கு உயிரை கட்டாலும் கொடுத்துருவார், அந்த மாதிரி மனுஷன்.
ம்.
மனிதர் இல்லை, மா மனிதர்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே. இப்போ இறுதியா ஒரு கேள்வி சார். நீங்க வந்து மரணத்தை துல்லியமா வந்து கணிச்சிருக்கீங்களா? அந்த அனுபவம் இருக்கா?
சொல்லியிருக்கேங்கம்மா, அதெல்லாம் சொல்லியிருக்கேன்.
அப்படியா? அத கரெக்டா இருந்திருக்கா?
ரொம்ப சரியாக இருந்திருக்கு.
ஓ.
ரொம்ப எங்கள் அப்பாவுக்கே சொல்லியிருக்கேன்.
அப்படியா?
ஆனால் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, எங்கள் சுற்றி இருக்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன்.
ஓஹோ.
என்னுடைய சிஸ்டர்ஸு, எங்கள் சித்தப்பா, எங்கள் மாமா, அவங்க எல்லார்ட்டையும் என் அப்பா இறந்துருவார் அப்படிங்கிறத துல்லியமாக சொல்லியிருக்கேன்.
ம். அது எப்படி இந்த மாதிரி பர்டிகுலர் நாள், கிழமை அந்த மாதிரிலாம் சொன்னீங்களா?
அக்யூரஸியாக இந்த கிழமை வரும், இந்த நாளில் இப்படிலாம் இருப்பாங்கன்னு கணக்கு பண்ணி
ஓ. அது ஆனா ஓகே, நீங்க நடந்தது உண்மைன்னு சொல்றீங்க. அது எப்படி சார் சாத்தியமாகுது?
அவங்களுடைய என்னுடைய ஜாதகத்தை வச்சு தானே சொல்கிறோம். எனக்கு இந்த தசாபுக்தி நடக்குது, அப்போ நான் தகப்பனாருக்கு கர்மம் செய்யணும்
ஓ. ம், ம். ஓ. ம்.
அப்படின்னு அது சொல்லிடலாம்.
ம்.
அது மாதிரி ஒரு தெரிஞ்ச ஒருத்தருக்கு சொல்லியிருக்கேன், சார் இந்த மாதிரி உங்கள் அப்பா கவனமாக பார்த்துக்கோங்க, கவனமாக பார்த்துக்கோங்க, இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இறந்துருக்கார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு நம்ம நம்மளுடைய மரண கணிதம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடுச்சு.
ஆ.
அதனால் யாருக்கும் நான் அதை கணிக்கிறது இல்லை.
ஓ, இப்ப கணிக்கிறது இல்ல. ம்.
அது சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும்.
சுவாரஸ்யமை தாண்டி இப்ப யாருக்காவது நீங்க சொன்ன மாதிரி இப்ப யாரோ ஒரு கிளைண்ட் கூட சொன்னேன்னு சொன்னீங்க இல்லையா, அவங்க அப்பாவை பத்திரமா பார்த்து, இப்படி நம்ம சொல்லும் போது இன்னும் பயம் தான் ஜாஸ்தி ஆகும் இல்லையா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் பயம் ஜாஸ்தியாகும். இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால் ஒருத்தருக்கு வந்து விருச்சிகத்திலையும் கன்னியிலையும் விருச்சிகத்திலையும் கடகத்திலையும் கன்னி விருச்சிகம் கடகம் இந்த வீடுகளில் ஒரு கிரகம் உட்காந்து திசை நடத்தும் போது அல்ல அந்த வீடுகளுக்கான அதிபதிகளுடைய திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது ஜாதகருடைய தகப்பனாருக்கு தொந்தரவு வரும்.
ம்.
ஜாதகருடைய தகப்பனாருக்கு தொந்தரவு வரும்.
தகப்பனா.
இந்த வீடுகளில் கிரகம் இல்லாமல் தகப்பனாருக்கு கர்மம் இல்லை.
ம்.
இந்த வீடுகளில் கிரகம் இல்லாமல் தகப்பனாருக்கு கர்மம் இல்லை.
சொல்லு.
இது ஒரு ரூட்டு.
ம்.
இன்னொரு ரூட்டு அவங்களுக்கு ஒம்பது பத்து கூடிய ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஒம்பது கூடிய திசையில் பத்து கூடியவருடைய புத்தி, ஒம்பது கூடிய திசையில் பன்னெண்டு கூடியவருடைய புத்தி, அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு கொள்ள தந்தைக்கு அந்த காலகட்டங்களில் மரணம் உண்டு.
ம். ம்.
இதெல்லாம் சொல்லலாம். இது இது அதிசயம் இல்லை, அதிசயம் இல்லை ஒன்றும் கிடையாது. பயிற்சி பண்ணால் சொல்லலாம். நிறைய பேர் கேட்பாங்க, சார் எப்போ அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்களா கேட்பாங்க, உண்மையிலே அவங்களுக்கு முடியலைங்கும் போது கேட்பாங்க.
ம். இது வரைக்கும் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து சுவாரஸ்யமா சொன்னீங்க.
சரி,
அப்புறமா வீரப்பன் அவங்கள பத்தின அந்த நாவலை பத்தியும் சொன்னீங்க. அஹ் உங்களோட வேல்யூபிள் டைம் எங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.